ஆனா மனிதன் வந்து பேராசையின் விளைவாதான் மலைகளும் காடுகளும் வனங்களும் அழிக்கப்படுது. இந்த அழிக்கப்படுறதுனாலதான் இன்னைக்கு குளோபல் வார்மிங் சொல்லக்கூடிய அந்த புவி மண்டலம் வெப்பமாயிட்டே போகுது. இப்ப மழைராஜன் இங்க ஐயா வந்து வகுப்பு எடுத்திருக்கிறாங்க. மழைராஜ் இப்ப சமீபத்துல அவருடைய மகனை சிகிச்சைக்காக இங்க கூட்டிட்டு வந்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, மேக வெடிப்பு இந்த கடலூர் மாவட்டத்துல இந்த வருடம் பெய்யக்கூடிய புரட்டாசி ஐப்பசி இதுல இப்ப இந்த மேக வெடிப்புன்ற வார்த்தைகளே நம்ம சமீபமா தான் நானே கேள்விப்படுறேன். அது எப்படின்றது தெரியல. இதுக்கு முன்னாடி எல்லாம் மேக வெடிப்புன்றது இருந்திருக்கா? ஒரே நேரத்துல வானத்துல இருந்து டேங்க்ல இருந்து அப்படியே திறந்து விட்ட மாதிரி ஒரே நேரத்துல மழை பெய்யக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கு இப்போ. அந்த அதனாலதான் பாருங்க, திடீர்னு பாண்டிச்சேரி ஒரே நாள் இரவு மழையில பாண்டிச்சேரி நிறைவடைஞ்சிருது. சென்னை இந்த மாதிரி பெருநகரங்கள்ல பெருவெடிப்பு நடக்குது. மழை வந்து மழை பொழிவுன்றது அதிகமா நடக்குது. அப்ப இது ஒரு சிலர் இது மேன் டிசாஸ்டர் செயற்கையா செய்யறாங்க அப்படின்னு ஒரு குரூப்பும், இன்னொரு பக்கம் இது கலியுகம் அழிவின் ஆரம்பம்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வேதத்திலிருந்து சில அடையாளங்கள் இப்படி எல்லாம் சொல்லிட்டு போகும்போது நம்மளுடைய பணி என்ன, நம்மளுடைய வேலை என்ன, நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி கேள்விகளை நான் ஐயாவோட முன்னாடி வைக்கிறேன். வெறுமனே கருத்து பகிர்வை மட்டுமே நம்ம கொண்டு போயிட்டு கதை கேட்கிற மாதிரி ராமாயண மகாபாரதம் முன்னாடி கேட்டோம். அதுக்கு அடுத்த தலைமுறை இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களை மட்டுமே கேட்டுட்டு போறதுல என்ன பயன், நம்மளுடைய பணி என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை நான் ஐயாட்ட இந்த கேள்வியை இந்த இடத்துல வைக்கிறேன். அதே மாதிரி இந்த கூட்டத்துல இருக்கிறவங்க ஆஹ் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் இது ஒரு கலந்துரையாடல் மாதிரி போகணும்னு ஐயா விரும்புறாங்க. வெறுமனே நான் மட்டுமே பேசிட்டு இருந்தா எனக்கு அதுல விருப்பம் இல்லை, அதனால கலந்துரையாடல் மாதிரி போகணும்னு விரும்புறாங்க. அந்த மாதிரி கலந்துரையாடல் மாதிரி செய்யலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் வேணாலும் கேள்வி கேட்கிறவங்க, இது ஒயர்லெஸ் மைக் இல்லை, அதனால கொஞ்சம் இந்த முன்ப கேள்வி கேட்கறதுன்ற ஒரு செய்தியை ஒண்ணு சொல்லிடுறேன். கேள்வி கேட்கறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அடுத்தது இந்த மாதிரி சபையில வந்து ஏஞ்சி நின்று கேள்வி கேட்கறதும் எல்லாருக்கும் எண்ணம் இருக்கும், கேள்வி இருக்கும். அப்படி கேட்க முடியாதவங்களுக்கு ஒரு பேப்பர் தரோம். ஏஞ்சி வந்து தைரியமா இங்க வந்து கேள்வி கேட்கறதாலும் கேளுங்க. இல்ல எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன துண்டு பேப்பர் கொடுக்குறோம், அதுல நீங்க கேள்விகளை கேட்டு இங்க எங்கள்கிட்ட கொடுத்தா கூட நாங்க அந்த கேள்வி நாங்களே கேட்டு நீங்க நீங்க வர வேண்டிய பதில ஐயாட்ட இருந்து பெற்றுக்கலாம். ஆஹ் அதே மாதிரி இந்த நிகழ்வை கொண்டு போலாம்னு நினைக்கிறேன். ஐயாவுக்கு ரெண்டரை மணிக்கு தொடர் வண்டி, ஆமா கோயம்புத்தூர் போகணும்.
இவருடைய கேள்வியை நான் எடுத்துக்கிறேன். நம்ம சுந்தரபாண்டியன் ஐயா ஒரு கேள்வி, மேக வெடிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நானே கேள்விப்பட்டதில்லை, அப்படி ஒரு வார்த்தை இன்னைக்கு இருக்கு, மேக வெடிப்பால பெரிய மழையெல்லாம் வருதுன்னு சொன்னார். உண்மையில் மேக வெடிப்பு என்பதில்லை. அறிவியல் பூர்வமாய் மேகங்கள் வெடிப்பதில்லை. மேக வெடிப்பு என்றால் மேகங்கள் வெடிக்க வேண்டும், மேகங்கள் வெடிக்காது, மேக வெடிப்பு இல்லை. ஆனால் பெருமழை இருக்கிறது, இதுவரையிலும் பெய்யாத மழை இருக்கிறது. அப்படி எடுத்து, ஏன்னா நம்ம மாமலை போற்றும் சமூகம்.
உள்ளபடி சிதம்பரம் இவர் எழுதும் போதே மாமலை போற்றுது மாமலை போற்றுது ஏன் எழுதுறாருன்னா, இது வானம் பார்த்த பூமி நிறைந்திருக்கிற பகுதி, மழை பெய்தால்தான் விளைநிலங்கள் இருக்கு. ஆக மாமலையே பெய்கே என்று மாமலை போற்றிய சமூகத்தில் மேக வெடிப்பு ஏன் அப்படிதான் அவர் கேட்டார். அப்படிதான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன். இப்போ பருவமழையே நமக்கு இல்லை. உதாரணத்துக்கு இப்ப பெஞ்சிட்டு இருக்கிற மழை தென்மேற்கு பருவமழையா அல்லது வடகிழக்கு பருவமழையான்னு தெரியாது. தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிருச்சா வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சான்னு ரெண்டுமே தெரியாத அளவுக்கு சில மாவட்டத்தில் வெயிலும் சில மாவட்டத்தில் இன்னும் மழையுமா போயிட்டு. பருவமழையே இல்லை. பருவமழை ரொம்ப அழகா. பருவமழை கொண்டு வருவதுதான் மாமழை. நண்பர்களே, ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு செய்தி சங்க இலக்கியம் மிகச் சிறப்பாக பதிவு செய்திருக்கு. அதுல மூணு நாளா மழை பெய்யுதுங்க. இந்த பாடல் தொடங்கும் போது மூன்று நாள் மழை விடாமல் பெய்கிறது. குடிசைக்குள் எல்லோரும் முடங்கி கிடக்கிறார்கள். மூன்று நாள் மழையில் வெள்ள வல்ல வெள்ளப்பெருக்கெல்லாம் கிடையாது, மழை பெஞ்சிட்டு இருக்காங்க. மூன்று நாளும் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. பருவமழை. வெளியே வரல ஒரு குட்டி பையனுக்கு சந்தேகம் வந்துடும். அவன் கேட்கிறான், தாத்தா தாத்தா இது இரவா பகலான்னு கேட்கிறான். மூன்று நாள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்ததின் விளைவும் சூரிய வெளிச்சம் பூமிக்கு வராதின் விளைவும் நாம் இப்போது இரவில் இருக்கிறோமா பகலில் இருக்கிறோமா என்று தெரியாமல் பையன் குழம்பி போகிறான். மற்றவர்களுக்கும் இந்த குழப்பம் இருக்கிறது. அழகான சங்க பாடல். தாத்தா கிட்ட கேட்டவர் தாத்தா ஒரு நிமிடம் கண்ணை மூடி யோசிக்கிறார். சொல்லிவிட்டு, நம் வாயில் கதவை மெல்லத்திற, வாசலில் நாம் பீர்க்கங்குடியை நட்டு வைத்திருக்கிறோம். பீர்க்கங்குடியில் பூ பூத்திருக்கிறதா என்று பார்த்து வா, இங்கிருந்தே பாரு மலை நிலையாமிங்கிறார். இந்த பையன் ஓடி வந்து அந்த கதவை கொஞ்சமா திறக்கிறான். திறந்ததுமே டக்குன்னு கதவை மூடிட்டு ஒளியான்னு சொல்ற, தாத்தா பீர்க்கம் போய் பார்த்தா பூத்திருக்கு தாத்தா. அப்படியா, மாலை ஐந்து மணிங்கிறார். கடிகாரங்கள் இல்லாமல் இயற்கையை பார்த்து காலத்தை கணித்தவர்கள் நாம். நீங்க மறந்தார். கடிகாரம் இல்லாமல் காலத்தை கணிக்கிற அளவுக்கு நாம் இயற்கையோடு நெருக்கமாக இருந்தவர்கள் நாம். இன்றைக்கு நான் இப்பதான் அப்ப அப்பளைய கேட்ட மணி எவ்வளவுன்னு, சரியாக மூணு மணிக்கு எனக்கு மயிலாடுதுறையில வண்டி இருக்குன்னு பேசிக்கிறோம். எல்லோரிடத்திலும் கடிகாரங்கள் இருக்கிறது, உண்மைதானா? எல்லோரிடத்திலும் கடிகாரம் இருக்கிறது. எல்லா கடிகாரங்களை விடவும் ஆனந்து கிட்ட இருக்கிற கடிகாரம், ஆனந்த்னு வெறுமையை சொன்னா உங்களுக்கு தெரியாது, ஆனந்த் அம்பானின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். ஆனந்த் அம்பானியிடம் கட்டி இருக்கிற ஒரு கடிகாரத்தினுடைய மதிப்பு மூவாயிரத்தி ஒரு கோடி, சாரி முன்னூத்தி ஒரு கோடி. முன்னூத்தி ஒரு கோடியில் ஒரு பெரிய கடிகாரத்தை கட்டுகிற வாய்ப்பு அவருக்கு வாய்த்திருக்கு. உள்ளே இருக்கிற எல்லா கருவிகளும் வைரத்தால் ஆனவை. அந்த மணி நேரமும் சிதம்பரத்தில் நாம் ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கி கட்டுகிற ஒரு கடிகாரமும் ஒரே நேரத்தை தான் காட்டுகிறது என்று நினைத்தால் அது பிழை.
இப்ப எந்த நேரமும் சரியில்லை. பூமி சுற்றுவதற்கு இப்போது இருபத்தி நான்கு மணி நேரம் என்று சொல்லிவிடாதீர்கள். எங்க காலம் மாறி இருக்குன்னு கவனிங்க. புவி வெப்பம், காலநிலை மாற்றம், பெரும் புயல்கள், எவ்வளவு இயற்கைக்கு நடக்கிற சீற்றம். இந்த காலம் போல் எந்த காலமும் இல்லை. பூமி இப்போது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சுற்றுவதில்லை. எவ்வளவு பெரிய செய்தி! செயற்கைக்கோள்கள் எல்லாம் விட்டு விட்டு செயற்கைக்கோள்கள் தவறான இடத்தில் விழுகிறது என்ன காரணம்? சந்திரனுக்கு நாம் ஏவுகிற எல்லா செயற்கைக்கோளும் பிழையான இடத்தில் விழுகிறதே. சந்திராயன் மூணு கூட நாம் விட்ட இடத்தை தவிர வேறு இடத்தில் தானே விழுந்துச்சு. நம்மதை பெருமையா முதுகில் விழுந்ததாக சொல்லுகிறோமே. என்ன நடக்கிறது? கவுண்டிங் சரியா தான் இருக்குது, இடம் சரியா போய் விழுகலின்னு பார்த்தா, இங்க பூமியை பார்த்தா இருபத்தி நான்கு மணி நேரம் பூமிக்கு இல்லை. இப்போ இருபத்தி நான்கு மணி நேரம் இல்லை, அது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலாகவும் அல்லது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கும் கீழாகவும் சுழல்கிறது. சுழல் வேகம் குறைகிறது, கூடுகிறது. காரணம் பூமியின் உள்ளீடுகள் இல்லை. உள்ளீடு இல்லை பூமிக்கு. சமமாக சுத்துவதற்கான உள்ளீடு இல்லாமல் இயற்கை வளமான பெட்ரோல், இயற்கை வளமான கரி, இயற்கை வளமான தண்ணீரை மனிதன் எண்பத்தி ஐந்து விழுக்காடு சுரண்டி விட்டான். பொக்கையா கிடக்குள்ள பூமி. பெட்ரோலியம் எடுத்தாச்சு, நிலக்கரி எடுத்தாச்சு, நிலத்தடி நீரை தோண்டி தோண்டி ஆயிரத்தி ஐநூறு அடி வரைக்கும் தோண்டி முப்பத்தி ஆறாயிரம் அடிக்கு பெட்ரோலை தோண்டியாச்சு, ஐயாயிரம் அடிக்கு நிலக்கரி எடுப்பதற்காக பூமியை தோண்டியாச்சு. தோண்டி தோண்டி பல்லுளி காலமாக பூமியில் வைத்திருந்த தன்னுடைய சமநிலை சுழற்சிக்கு பூமி வைத்திருந்த எல்லா கனிம வளங்களையும் நூற்றி ஐம்பது ஆண்டுகளில் மனிதன் எண்பத்தி மூணு விழுக்காடு சுரண்டி தீர்த்ததின் விளைவு இன்னைக்கு பருவநிலை மாற்றம் வந்துருச்சு. இப்ப மேக வெடி பத்தி பேசுறோம். மாமலை போற்றிய சமூகத்தில் வாழ்ந்தவர்கள் மேக வெடிப்புன்னா என்னன்னு பேசிக்கிறோம். காற்று தான் ரொம்ப முக்கியம். ஒரு மழை மேகத்தை கொண்டு வருவது காற்று. காற்று பஸ் மாதிரி. மிகச் சரியாக மூன்று மணிக்கு அந்த பஸ் வரும்னா நம்ம வந்து ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு பஸ்ஸுக்கு நம்ம நிக்கணும். மூணு மணிக்கு பஸ் போயிருன்னு வச்சுக்கங்களேன். அதுக்கு பிறகு வந்து நின்றுச்சுன்னா அடுத்த பஸ்ஸுக்கு தான் போக முடியும். இப்போ மழை மேகங்கள் சூழ்ந்து இருக்குது, காற்று வரல, காற்று முதலே போயிடுச்சு. காற்று திசை மாறி இருக்கிறது. வரவேண்டிய திசை இல்லாமல் எதிர் திசையில் காற்று பயணித்து போன பிறகு மேகங்கள் காத்து காத்து மேகங்கள் ஒன்று கூடி கனத்து மேகமாக மாறுகிறது. இனி காற்று நம்மை கொண்டு போய் வேறு இடங்களில் மழையாய் பொழி வைக்க முடியாது. கடல் குளிர்ந்து கிடக்கிறது, கடலில் பெய்வோம், அல்லது இந்த இடம் குளிராக இருக்கிறது இங்கே பெய்வோம் என்று ஒரே ஒரு ஒரு மணி நேரத்தில் அறுபது சென்டிமீட்டர் வரையிலும் சேர்த்திருக்கிற எல்லாவும் இன்னும் வந்து ஒரு மூன்று மாசத்துக்கு பெய்ய வேண்டிய மழை அல்லது ஊர் முழுக்க பெய்ய வேண்டிய மழையை ஒரே இடத்துல அப்படியே கொட்டி விடுவதற்கு பேர் தான் மேக வெடிப்பு என்று சொல்லுகிறோம். இனி அப்படித்தான் மழை வரும்.
பருவமழை இனி வராது. பருவங்கள் திசை மாறி போய்விட்டது. எந்த பருவத்தில் வாழ்கிறோம் என்று யாருக்கும் தெரியும். பூச்சிகள் குழம்பி போய் கிடக்கிறோம். நம்ம செஞ்சிருக்கிற வேலை கொஞ்சம் நஞ்சம். பூச்சி என்பது குறிப்பாக அத்தி பூச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அத்தி பூச்சிகள்லாம் அந்த பூவுக்கு அது போனா மட்டும்தான் பூவை விரிக்க முடியும். அந்த நம்ம ஒரு இது இருக்குமே பழமொழி, அத்தி பூத்தால் போல. இல்லை சொல்லுவோம், அத்தி வந்து பூக்காதுன்னு நினைச்சிருப்போம். ஆனா அத்தி பூக்கும், அதனுடைய இதழ்கள் ரொம்ப கெட்டியா இருக்கும். இந்த அத்தி குழவி உள்ள போகும். உள்ள போய் அந்த இதழ்களை வந்து நெம்பி நெம்பி உள்ள போய் சாப்பிட்டு மொட்டை வச்சு அங்கேயே மகரந்த சேர்க்கை முடித்து முட்டை வைத்திருக்கிற அந்த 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 குழவி வெளியே வராது, குஞ்சுகள் வெளியே வரும். பூ பூக்கிற மாசத்துக்கு தும்பிகள், அதே மாதிரி எல்லா பூச்சிகளும் வருது. பூ பூக்கல, பூச்சிகள் ஏமாந்து போகுது. ஏன் பூக்கல, இந்த மாசம் பூ பூக்கணுமே, இந்த மரம் பூக்காம போயிருச்சேன்னு எல்லா வண்டுகளும் அப்பசியோட திரும்புது. இப்ப பூ பூத்துருச்சு, மகரந்த சேர்க்கை செய்யறதுக்கு. நீங்க வேப்ப மரத்தை கவனிச்சா தெரியும், நிறைய பூ உதிர்ந்து கிடக்கு. நிறைய காய் பிடிக்க வேண்டிய வேப்ப மரங்கள் நிறைய பூக்களாவே உதிர்த்தது. காரணம், அது காலம் தவறி பூப்பதா, பருவம் தவறி பூத்திருக்கிறது. இன்னைக்கு பூக்கள் பூத்து கொண்டு இருக்கிறது. ஒரு மாசம் பாத்தீங்கன்னா மாங்காய்க்கு ரொம்ப டிமாண்ட் ஆச்சு. இப்போ போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் மாங்காய் சரியா எங்கேயுமே பிடிக்காம போச்சு. இப்படி பருவங்கள் வந்து பயங்கரமா குழம்பி போனாகும், காற்று திசை மாறி அடிப்பதாகும் இந்த மேக வெடிப்பு வருது. இயற்கை இயற்கையாவே இல்லை, இயற்கையை பெருமளவுக்கு குழப்பி இருக்கிறோம். அதான் உண்மை.